குழு நண்பர்களுக்கு வணக்கம் இது சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரத்துக்கு பார்க்கலாம் சத்ரப்பட்டி திரு தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய இடம் இது ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து பதிவு எடுத்துருக்குறோம் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ உள்ள ஒரு சின்ன ஒரு முன்கதை சுருக்கம் மாதிரி ஒரு வரலாறு ஆறாண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு ஒரு ஒரு நாலு வரியில் சொல்லுங்கள் சாமி ஆண்டுக்கு முன்னாடி நான் தமிழர் வேளாண்மை செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடுமையான வறட்சி தோட்டத்தில் வந்து தண்ணிங்கிறது சுத்தமாக அந்த கிணறு பார்த்திங்கன்னா நம்ம முன்பதிவில் கிணறு பார்த்திங்கன்னா தெரியும் கிணத்துல வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் கிணத்தோடய தரம் நல்லா தெரிகிற அளவுக்கு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு இப்போ நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படி எத்தனை அடி ஆழம் கிணறு இந்த அந்த கிணறு வந்து நூறு அடி ஆழங்க நூறு அடி ஆழம் நூறு அடி ஆழம் இப்போ குறைஞ்சது ஒரு நாற்பது அடி தண்ணி இருக்கும் நாற்பது அடி தண்ணி நிற்கிது ஏற்கனவே அடி தரையே தெரிஞ்சுது தரையே ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தென்னை எல்லாம் இருக்குது இல்லைங்களா மொத்தம் எத்தனை ஏக்கர் தென்னை இது இது தென்னை வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட முப்பது வயசு எனக்கும் இந்த தென்னைக்கு ஒரே வயசு சரி எத்தனை ஏக்கர் ஏக்கர் வந்து மொத்தம் ஏழு ஏக்கருங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலை ஆமாங்க அப்போ என்ன இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வேளாண்மை வர்றதுக்கு முன்னாடி ஒரு இரநூறு இரநூறு கண்ணுக்கிட்ட செத்து போச்சு மொத்தம் எத்தனை மரத்தில் மொத்தம் எழுநூறு மரத்துக்கிட்ட இருந்துச்சுங்க அதில் ஒரு இரநூறு கன்று செத்துருச்சு ஓ இரநூறு கன்று செத்ததுக்கப்புறம் நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படி பரப்பு அமைச்சு வெப்பாத்தி குழி எடுத்துருந்தோம் அந்த வெப்பாத்தி குழி எடுத்து அது மூலியமாக தண்ணியே இல்லாமல் ஒரு வருஷம் வந்து மரத்தை உயிர் மட்டும் காப்பாற்றி வச்சுருந்தேன் தண்ணி வரலை தண்ணி இல்லை இதுதாங்க வரப்பு எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க அதாவது தோட்ட மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட அஞ்சு அடி ஆறு அடி உயரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆ சொல்லுங்கள் அதை வெப்பாத்தி எடுத்து தண்ணியே விடாமல் மரத்தோட உயிரை மட்டும் காப்பாற்றி வச்சுருந்தோம் ஏன்னா நம்ம மண் வந்து செம் செம்மண் கண்டம் அதனால கண்டம் நல்லா இருக்கிறதுனால மண்ணில் இருக்கிற சூட்டை மட்டும் வெளியேற்றி அருமை சூட்டை வெளியேற்றிட்டு அடியில் குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாக்கி மண்ணோட குளிர்ச்சி மூலியமாக வேற பாதுகாப்பாக வச்சுருந்து மரத்தோட உயிரை காப்பாற்றி வச்சுருந்தோம் அப்புறம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி நீர் உருவாக ஆரம்பிச்சிது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தோட்டத்தில் நீர் வறட்சிங்கிறதே வரல இரண்டு ஆண்டுக்கு பிறகு நீர் உருவாக்க நல்ல மழை அப்ப நீர் மட்டம் கூடன்தான் அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துல எல்லாம் நீர்மட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கு நமக்கு குறைச்சிருக்கு ஆனா அந்த அளவுக்கு குறையில தண்ணி வந்து போதுங்கிற அளவுக்கு இருக்கு இருக்குமே நான் பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ள வந்து ஏழு நாள் பத்து நாளைக்கு ஒரு கத்த தண்ணி எடுத்து விடுவேன் தண்ணி அள்ளியில் இறக்க மாட்டேன் காய்ச்சலும் பாய்ச்சலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நிறைய நிச்சயமா போதுங்கிற அளவு தண்ணி பாய்ச்சிருக்கீங்க தண்ணி பாய்ச்சிருக்கேன் ஆறு ஏக்கருக்கும் தண்ணி இந்த மாதிரி நிற்கிற அளவு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பாய்ச்சிருங்க வாரத்துக்கு ஒரு தடவை குறைஞ்சது ஏழு நாளைக்கு மேலே பத்து நாள் ஒரு ஒரு வா ஒரு மாசத்துக்கு மூணு தண்ணி அப்படி வச்சுக்கலாமா நாலு தண்ணி நாலு தண்ணி கூட விடுறீங்க மாசத்துக்கு மூணு டூ நாலு தண்ணி கொடுக்குறேன் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு தண்ணி ஊருது காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற அளவுக்கு தான் நான் பாய்ச்சி நிச்சயமா இரநூறு தென்னை மரம் செத்து போய் ஐநூறு தென்னை மரம் இருந்த இடத்துல இந்த தென்னை மரத்தோட காய்ப்புகளெல்லாம் பார்த்தாலே நல்லா தெரியுது சரியா எல்லா மரத்துலையுமே அந்த வித்தியாசம் தெரியுது மரங்களில் காய்ப்பு அதிகரிச்சிருக்கா ரசாயனங்கிற விஷயங்களை கொண்டு வந்து தோட்டத்துக்குள்ளே ஏழு வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஏழு வருஷத்துக்கு ஆச்சு காய்ப்போட அளவு அதில் காயினுடைய திறன் ஏ ஆறு வருஷத்துக்கு முன்னே இருந்தது இப்போ இருக்கிறது கூடி இருக்கு காயினுடைய அளவு எண்ணிக்கை கூடி இருக்கு காயோட தரமும் கூடி இருக்கு தரம் கூடி இருக்கு தரமும் கூடி இருக்கு ஏன்னா அப்போ காயை நம்ம பார்த்தோம் நல்லா சுருங்கி சுருங்கி சின்ன சின்னதாக இருந்துச்சு ஆமாம் பருப்போட திக்னஸும் கூடி இருக்கு நம்மகிட்ட பருப்பு வாங்குறவங்களோட நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படின்னு பார்த்துட்டு வாங்குறவங்களும் எண்ணிக்கை கூடி இருக்கு எனக்கு அந்த தேங்காயை கொடுக்க பருப்பு கொடுக்குறவங்களும் அதிகமாக இருக்காங்க அந்த பருப்பை எண்ணெய் ஆட்டி தர சொல்லி எண்ணெய் வாங்குறவங்களும் அதிகமாக இருக்காங்க சிறப்பு சரி இப்போது தென்னை போட்டோம் தண்ணி வந்தது இன்னொரு இரநூறு தென்னை செத்ததோடு சரி அதுக்கப்புறம் தென்னையை காப்பாற்றிட்டீங்க வேற ஏதாவது இதில் வருவாய்ங்கிற அடிப்படையில் வேற என்ன தென்னைக்குள்ளே ஊடு போயிற வாழைகள் பண்ணிட்டு இருக்கேன் வாழையை வந்து பார்த்தீங்கன்னா தாருக்கு வச்சு தார் எடுத்துட்டு அதே வாழையை தொடர்ந்து இந்த அந்த தண்ணி தேர் அந்த வாழையில நான் ரெண்டு வருஷமா இலை எடுத்துட்டு இருக்கேன் இந்த தார் முடிச்சோடனே அப்படியே இலை எடுத்துட்டு இருக்கேன் சரி மொத்தம் எவ்வளோ வாழை இருக்கு இது உள்ள இப்போ நம்ம இப்போ தோட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை இலை எடுத்துட்டு இருக்கேன் சரி ரெண்டாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை தாருக்கு போட்டிருக்கேன் சரி மேலே வந்து ஒரு ஆயிரம் வாழை செவ்வாழை தனியாக போட்டிருக்கேன் சரி இங்கிட்ட ஒரு நானூறு வாழை தாருக்கு ரெடி ஆயிடுச்சு தார் முடிச்சுட்டு அப்படியே இலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் அதை பார்க்கலாம் இதில் நானூறு வாழைகளை தாருக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படியே அதுக்கு பக்கம் இருக்கிறத இலைய அறுத்துட்டு இருக்கேன் இலைய அறுத்துட்டு இருக்கேன் இப்போ வெட்டிட்டு அப்படியே இலை அறுத்துருவோம் இதுக்கு அப்படியே பக்கு வெடிக்கிற தகுந்த மாதிரி நம்ம அடுத்து தார் முடிச்சோன்னு இலை எடுக்க ஆரம்பிச்சிடும் அடுத்து ரெண்டாம் கட்டை விட்டோம்னா அடுத்து அது ரெண்டாம் கட்டையில் தார் வரும் அடுத்து இருக்கிற பக்கம் இலை எடுக்க ஆரம்பிச்சிடும் ஓ ரெண்டாம் கட்டைன்னு ஒன்றே ஒன்று விட்டுருவீங்க ஆமா பாக்கி எல்லாத்துலேயும் தோண்டி எடுக்க மாட்டேங்கிற மாதிரி அரை மரத்தோடு வெட்டி விட்டுருவோம் ஓ

அடுத்து அங்க வந்து எட்டு கெட்டு போட்டிருக்கேன் மேல செவ்வாலை பாத்தீங்கன்னா ஏழரைக்கு ஏழரை போட்டிருக்கேன் ஒவ்வொரு இதுலயும் எப்படி வருது அப்படிங்கறத நம்ம வித்தியாசத்தை பார்க்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு வித்தியாசத்துல எந்த விதமான இடுபொருளும் இல்ல இதுல ரசாயன இடுபொருள் எதுவுமே கிடையாது இயற்கை ஆர்கானிக் முறையில இடுபொருள் போடுறீங்க ஆர்கானிக்ல குடுக்குறேன் ஆர்கானிக்ல என்ன கொடுக்குறோம்னா நம்ம குப்பைகள் தான் அதிகம் கொடுக்குறேன் நல்லது சிறப்பு எவ்வளவு எவ்வளோ வருவாய் ஒரு அளவு சொல்ல முடியுமா வாழையில் வருவாய் தென்னையில் வருவாயுங்கிறது அதாவது முதல்ல நான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வருவாய் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் கை போட்டு தோட்டத்தை பராமரித்தேன் இப்போ இதில் இருக்கிற எடுத்து தோட்டத்தை பராமரித்து எனக்கு மிச்சம் கிடைக்கிது எவ்வளவுன்னு ஒரு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் ஒரு உதாரணமாக சொல்லணும் தென்னையில் ஆண்டுக்கு எவ்வளவு தென்னையில் ஒரு நம்ம வெட் காய் வெட்டு கணக்கு பண்ணுறப்போ ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ரெண்டு டு மூணு லட்சம் கிடைக்கும் எத்தனை வாய் எத்தனை தன்னையில் எவ்வளோ ஏக்கர்லன்னு சொல்லுங்கள் இது கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு ஐநூறு தன்னை இருக்குதுங்க ஐநூறு தன்னைக்கு மூணு லட்ச ரூபா வருவாய் கிடைக்குது வருவாய் கிடைக்குது சரி அந்த செலவு போக நம்ம அந்த செலவை வந்து தோட்டத்தை பராமரிச்சுக்கிறோம் சரி வாழைங்கிறது நமக்கு மிச்சம் தான் வாழையில் எவ்வளோ கிடைக்குது வாழைங்கிறது நமக்கு இந்த அளவை அன்னன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து காய் ரேட் கிடைக்கும் இலைங்கிறது நம்ம எல்லாம் அந்த மாற்று நிலவரத்தை நம்பி இருக்கிறனால ஒரு தோராயமாக நான் என்ன கேட்குறோன்னா ஒரு மா ஒரு இப்போ ஒரு வாழை வைக்கிறோம் தண்ணை வச்சுருக்கோங்கிறவங்களுக்கு எல்லா செலவும் போக ஆண்டுக்கு வந்து எனக்கு இந்த தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு மூணு இருந்து ஒரு மூன்றரை லட்சம் நமக்கு மிச்சம் கிடைக்குது செலவு போக மிச்சம் செலவு போக மிச்சம் கிடைக்குது மூன்றரை லட்சம் கிடைக்கும் ஏன்னா ஏன்னால் நான் எப்படி செலவு மிச்சம் பண்ணணுன்னு பழகிட்டேன் விவசாயத்தில் அப்போ விவசாயத்தில் செலவு மிச்சம் பண்ணிட்டாலே நமக்கு லாபம் பெரிய அளவில் பராமரிப்பு செலவு இருக்கக்கூடாது பெரிய அளவில் இடுபொருள் செலவு கூடாது இலையும் காசாகணும் காயும் காசாகணும் பூவும் காசாகணும் எதுவும் விளைஞ்சாலும் அதை நம்ம காசாக்கி பழகிட்டேன் சிறப்பு நன்றி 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 நன்றி